தேவை. இத்தாலி நாட்டு கம்பெனி ஒன்றுக்கு மேனேஜர் தேவை. சம்பளம் மூவாயிரத்து ஐநூறு ரூபாய். அடடே, அப்ளை பண்ணா கிடைச்சிரும் போல் இருக்கே. மூவாயிரம் ரூபாய்க்கு கீழ் சம்பளம் வாங்குபவர்கள் விண்ணப்பிக்க வேண்டாம். ச்சே, கை கேட்டு வாய் கேட்டாம போயிடுச்சே.
அண்ணனுக்கு சாப்பாடு பொட்டலம் கட்ட பேப்பர் வேணும்.
நானும் உனக்கு அண்ணன் தான், எனக்கும் ஒரு நாள் வேலை கிடைக்கும்.
போலாமா?
ம், ஆபீஸ் போகணும்னு ஆசை இருக்குல்ல? ஏற்கனவே லேட்டு.
அண்ணே, மூணு ரூபா பணம் வேணும்.
எதுக்குடா மூன்று ரூபா?
ஆவடிக்கு போகணும்.
எதுக்கு ஆவடி?
ஆர்மிக்கு ஆள் எடுக்கிறாங்களாம்.
துப்பாக்கி சைஸ் கூட உனக்கு என்னடா ஆர்மி? போலாம் போலாம்.
ஆபீஸுக்கு நேரம் ஆச்சுப்பா.
பெருமாள் கோயில்டா, விளையாடுறியா?
அத ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கப்படாதா?
ஆபீஸ் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். பொல்லாத ஆபீஸ்.
என்ன நீ சந்துக்குள்ள எல்லாம் பூந்து போற?
நான் புதுசா ஒரு குறுக்கு வழி கண்டுபிடிச்சிருக்கேனே. ஒரு நிமிஷம்டா.
சரி நான் போறேன். ஊர்ல இருக்க சாமியெல்லாம் மெதுவா கும்பிட்டுட்டு வா.
ஏயா லேட்டு? அந்த மாதிரி முழிக்கிற ஏயா லேட்டு?
என்ன சார் தினம் இதே கேள்வி கேக்குறீங்க? நேத்துக்கு நான் லேட்டா வந்தேன்ல, நீங்க காரணம் கேட்டீங்கல்ல, நான் காரணம் சொன்னேன்ல, இன்னைக்கு அதே கேள்வியை திருப்பி கேட்டா ஒரு கிளார்க்க கிளார்க் மாதிரி நடத்த தெரியல உங்களுக்கு. நீங்க எப்படி சார் முன்னுக்கு வர போறீங்க? கடைசி வரைக்கும் மேனேஜராவே இருந்து ரிட்டையர் ஆயிட போறீங்க. இது பாருங்க, என்னால லேட்டா தான் வர முடியும். நான் வேணுங்கிற போது நான் சீக்கிரமா போகணும். அதுக்கு இஷ்டம்னா சொல்லுங்க, இஷ்டம் இல்லைன்னா நீங்க வேலையை விட்டு நின்னுக்கலாம்.
கணேசா, ஒரு நிமிஷம். இந்த ஆபீஸ்ல நீ மேனேஜரா இல்ல நான் மேனேஜரா?
பாருங்க, சின்ன விஷயம் இது கூட தெரியல உங்களுக்கு. I am sorry to say this, I am sorry to say this.